Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? அன்னாள் உபவாச ஜெபத்தின் நான்காவது நாள்ல உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம அறிக்கை பண்ணி ஜெபிக்க வேண்டிய வசனத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். சங்கீதம் தொண்ணூறாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனத்துல, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்ப்பத்தின் கனிக்காய் காத்திருக்கிறவர்கள் அநேக நேரத்துல சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள். அநேக வருடங்களாக கூட அவங்க துன்பத்தையே கண்டிருக்க கூடும். இவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு மகிழ்ச்சியை கட்டளையிடுகிறார். இதோடு நிறுத்தி விடுகிறாரா? இல்லை. உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. கர்த்தருடைய மகிமை அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் விளங்கும். கர்த்தர் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறார் என்றால் அதே நேரத்துல நம்ம பிள்ளைகளுக்கு அவர் ஒரு மகிமையை கட்டளையிடுகிறார். ஒரு காஞ்ச நிலம், அதுல ஒரு மரம் காஞ்சி போய் கிடக்குது. அந்த நிலத்தின் உரிமையாளர் அதை பார்த்து அவர் வேதனைப்பட்டு அந்த மரத்தை அவர் பிடுங்கி எடுத்து விட்டு அதுல ஒரு நல்ல புதிய செடியை நாட்டி அந்த காஞ்ச நிலத்துல தண்ணீர் பாய்ச்சி அந்த இடத்த செழிப்பான நிலமாக மாற்றுவதை கர்த்தர் காண்பித்தார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதிமூணுல, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சோருக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். உங்க வாழ்க்கை ஒருவேளை முட்செடி போல இருக்குதா? நீங்க கவலைப்படாதீங்க. அது தேவனாகிய கர்த்தர் தேவதாரு விருட்சத்தை போல மாற்றிடுவார். காஞ்சோரு செடி போல இருக்குதா? கர்த்தர் அதை மிருது செடி போல மாற்றி கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாக நிறுத்துவார். இதைத்தான் ஏசாயா எட்டு பதினெட்டுல வாசிக்கிறோம். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்தில் வாசமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஆமாங்க, கர்த்தர் என் பிள்ளையை மகிமைப்படுத்துவார்னு நீங்க ஜெபித்து பாருங்க. கர்த்தர் என் வாழ்க்கையில இருக்கிற முச்செடியெல்லாம் மாற்றிட்டாரு, இனி தேவதாரு விருட்சம்தான்னு சொல்லி பாருங்க. காஞ்சோர் செடியெல்லாம் மாற்றிட்டாரு, இனி மிருது செடியின் அனுபவம் தான் சொல்லி பாருங்க. நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் அடையாளமாக அற்புதமாக இருக்கிறோம்னு நீங்க இன்னைக்கு ஜெபிங்க. நிச்சயமாக இயேசு கிறிஸ்து உங்க கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிக்கிறார், உங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். God bless you.